அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஐயா, நம்ம சபை சீடர்கள் வீட்டு வாசலில் இல் சபையோ அல்லது வேறு ஏதாவது நாமங்களோ பொறிக்கப்பட அடியேன் விண்ணப்பமாக வைக்கிறேன் ஐயா.
தன் பெருமகா தவநிலையை சபை நிலையாய் கொண்டவனது சீடனாய் உயர்நிலை கொண்ட கிளை சபை கண்டு அக்கிளை சபைதனிலே நல் சீடனாய் அமர்ந்து பிரபஞ்ச மகாசபையிலிருந்து முதன் முதலாக உருவாக்கப்பட்ட அற்புதமான கிளை சபையாம் நீராற்றல் தவழ்ந்தோடுகின்ற அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்து அரசாளும் எறும்பீசன் துணையோடு அற்புதமாய் தன்னுடைய நெற்றிப்பொட்டில் சபையை தூக்கி வைத்து அழகு பார்க்கும் உச்சி பிள்ளையார் அமர்ந்த அச்சபைதனிலே திருஅரங்கப் பெருமான் சயன கோலம் கொண்டு அமர்ந்து உலகாளுகின்ற அற்புதமான ஆற்றல் தனை சபைக்கு தாரை வார்த்து இங்கு யாம் அமர்ந்த தடமதில் தலையை அவன் நிலையில் காலினை வைத்து அற்புதமாக அமர்ந்திருக்கும் அப்பரந்தாமன் அமர்ந்த தலமதில் கிளை சபையின் சீடனாய் வலம் வரும் உமக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்த வினா தன் இல்லமதில் இல் சபைகளில் திருவாயிலில் நாமம் பொறிக்கப்பட வேண்டும். சிவசபையின் நாமமோ அல்லது அகத்தியர் நாமமோ சிவமகா வாலைச்சித்த நாமமோ பொறிக்கப்பட வேண்டும். அதற்கு அனுமதி நல்கி அருள்க என்று வினவும் சீடனே, அவரவர்கள் இல்லங்களில் புதிதாக உருவாக்கப்படுகின்ற இல்லங்களாக இருந்த பொழுதும் ஏற்கனவே குடியிருக்கும் இல்லங்களாக இருந்த பொழுதும் உள்ளுக்குள் குடியிருப்பவன் சிவமகா வாலைச்சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவரவர்கள் பூஜை அறை நிலைகளில் அவரவர்களுடைய இல்லங்களில் சிவமகா வாலைச்சித்தன் வேளாய் அமர்ந்திருக்கின்றான், திருவுருவமாய் அமர்ந்திருக்கின்றான் என்ற பொழுதும் அவ்வில்லத்தின் முன்பாக ஒரு நாமம் பொறிக்கப்பட வேண்டுமெனில் Agathyar அகம் என்று அவ்வகத்திற்கு நாமம் சூடி மகிழ அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.